Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் ஓரெழுத்து ஒரு மொழி தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் நீண்ட காலமாக இருப்பது. கரெக்டாக பதில் சொன்ன 5 second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் குரூப் 4 நியூ சிலபஸில் இடம்பெற்ற தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு அலகு 2 சொல்லகராதிங்கிற டாப்பிக்கில் ஓரெழுத்து ஒரு மொழி பற்றி தான் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பாருங்கள். இதிலிருந்து 1 or 2 கொஸ்டின்ஸை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓரெழுத்து ஒரு மொழி. ஈ, பூ, கை ஆகிய எழுத்துகள் ஒவ்வொன்றிற்கும் ஒரு பொருள் உண்டு. இவ்வாறு ஓர் எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவதை ஓரெழுத்து ஒரு மொழி என்பர். நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதிய பவனந்தி முனிவர் தமிழில் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன என கூறியுள்ளார். ஆ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை கண்டறிக. விடை பசு. மலரை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. விடை வி. தே என்பதன் பொருள். விடை கடவுள். பூமி என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை கண்டறிக. விடை கூ. ஓ இந்த ஓரெழுத்து ஒரு மொழி தரும் பொருள். விடை மதகு நீர் தாங்கும் பலகை. சோ எனும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். விடை மதில். பொருந்தா இணையை கண்டறிக. சொல்லோடு பொருளை பொருத்துக. விடை நா கொடு. நா சரியான பொருள் நாவு. மரம், விலங்கு, பெரிய, அழகு, வண்டு என பொருள் தரும் சொல்லை எழுதுக. விடை மா. சரியான பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்க.
விடை மீ வான். ஏ மீன்ஸ் அம்பு, தே மீன்ஸ் கடவுள், நா மீன்ஸ் நாவு என்பதே சரி. ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தருக. நா. விடை நாக்கு அல்லது நாவு. ஈ என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. விடை அணிகலன். ரிமைனிங் இருக்க 3 சொல்லுமே ஈ என்பதன் சரியான பொருளைத்தான் குறிக்கிறது. இறைச்சி என்னும் பொருளை தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்க. விடை உ. ஏ எனும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தருக. விடை அம்பு. ஐ எனும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தருக. விடை தலைவன். கா எனும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தருக. விடை சோலை. கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை கண்டறிக. விடை ஒழுக்கம். உயர்வை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. விடை சே. கோ எனும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தருக. விடை அரசன். ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தருக. பூ. விடை மலர். இறந்து போ என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்க. விடை சா. தீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை கண்டறிக. விடை நெருப்பு. இகழ்ச்சி எனும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்க. விடை சி.
மை எனும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை கண்டறிக. விடை அஞ்சனம். மா எனும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தருக. விடை மாமரம். ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தருக. தா. விடை கொடு. ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தருக. பை. விடை இளமை. தூய்மையை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. விடை தூ. அன்பை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. விடை நே. நோ எனும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை கண்டறிக. விடை நோய். தை ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தருக. விடை தைத்தல். இழிவு என்னும் பொருளை தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேறுக. விடை நை. ஈ எனும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தருக. விடை கொடு. நீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை கண்டறிக. விடை முன்னிலை ஒருமை. ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான பொருளை அறிக. விடை 4 3 2 1. நோ ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தருக. விடை வறுமை. மேகத்தை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. விடை பே. மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிக. விடை வான்.
வை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை கண்டறிக. விடை புல். வௌ ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் தருக. விடை கவர். பா ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான பொருளை கண்டறிக. விடை பாடல். து என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை கண்டறிக. விடை உன். அகலத்தை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. விடை யா. மே ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தருக. விடை அன்பு. போ ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தருக. விடை செல். அழைத்தல் என்னும் பொருளை தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்க. விடை வா. மோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை கண்டறிக. விடை மோத்தல். மு ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான பொருளை தேர்க. விடை மூப்பு. மா எனும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிக. விடை பெரிய. மா என்னும் ஒரு சொல் குறிப்பது மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல் மற்றும் வண்டு. நண்பர்களுக்கான கேள்வி: ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை கண்டறிக. ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.